ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே நான் என் வீட்டில் என்னென்ன வேலை பார்த்தேன், என்னென்ன சமைச்சேன் அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துப்பேன். இன்றைக்கி அதே தான் பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே நான் வந்து இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா இட்லி. நேற்று நைட்டே நான் வந்து அரைச்சிட்டேன். நான் இட்லிக்கு அரைச்சி நைட்டே வச்சுட்டேன். இதில் என்னென்னா, நான் வந்து எப்போதுமே கடையில் அரிசி வாங்கி தான் இட்லிக்கு போடுவேன். ஏன்னா இட்லி அப்போ தான் சாஃப்டாக வரும். நான் இவ்வளோ நாள் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் வந்து நேற்று ரேஷனில் அரிசி வாங்கிட்டு வந்தேன். எப்போதுமே ஒருத்தவங்க வாங்குவாங்க, நேற்று அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி நம்ம அதில் இட்லி போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இட்லி அரிசி அதை எடுத்து நேற்று இட்லி போட்டேன். இட்லி போட்டு ஒருத்தவங்க சொன்னாங்க, ரேஷன் அரிசி போட்டால் அதில் கொஞ்சம் ஜவ்வரிசி போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும், நம்ம வந்து கடை அரிசி வாங்கி நம்ம எப்படி அரைக்கிறோமோ அதே போல் நல்லா பஞ்சு மாதிரி வரும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன் நேற்று, அதனால் நேற்று ஜவ்வரிசி 1 கிலோ அரிசியும் போட்டு ஊற போட்டேன். கொஞ்சம் நல்லா நைட்டு ஊற போட்டு காலையில் அரைச்சேன். அரைச்சிட்டு நான் வந்து அதை இட்லி ஊற்றினேன். நேற்று முந்தானத்து நைட்டு போட்டு நேற்று காலையில் அரைச்சிட்டு இட்லி ஊற்றினேன். அன்றைக்கி நேற்று நைட்டு வந்து நான் எடுக்கல மாவை, நேற்று சப்பாத்தி போட்டுட்டேன். அதனால் இன்றைக்கி காலையில் இட்லி ஊற்றினா சும்மா சாஃப்டாக இருந்ததுங்க. உண்மையிலே செம்மையாக இருந்துச்சு, நல்லா மெதுவாக இருந்துச்சு. அதனால் நான் அந்த அரிசி அப்படியே வச்சுருக்கேன், கொடுக்கல அவங்களுக்கு. அப்புறமா அந்த பாதி கொடுத்துக்கலாமேன்னு ஒரு யோசனை. ஏன்னா ஒரு மாதத்துக்கு நமக்கு 20 கிலோலாம் தேவை கிடையாது. அதனால் நான் பாதியை கொடுத்துட்டு பாதியை வீட்டுக்கு எடுக்கலாம்னு நினச்சிட்ருக்கேன். நல்லா இருந்துச்சு உண்மையிலே இட்லி. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் நான் போட்டிருக்கேன். ஆனால் அந்த ஜவ்வரிசிலாம் போட்டு பக்குவமாக போட்டது கிடையாது. அதனால் என்னவோ எனக்கு தெரியல, ஒரு மாதிரி இருந்துச்சு இந்த கிளுகிளுன்னு. அதனால் நான் போட மாட்டேன். இந்த ட்ரிப் தான் நான் போட்டிருக்கேன் ரேஷன் அரிசியில். நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அந்த அரிசி கூடவே நம்ம வந்து 1 கிலோ அரிசி போட்டோம்னா ஒரு அரை கிளாஸ் ஜவ்வரிசி போட்டு விட்ருங்க. நைட்டே ஊறிட்டு கிடக்கட்டும், காலையில் அரைச்சி எடுத்துருங்க. நான் எப்போவுமே 1 கிலோ அரிசிக்கு 200 உளுந்து, தொலி உளுந்தாலும் தொலி உளுந்தாக இருந்தாலும் சரி, உருட்டாக இருந்தாலும் சரி 200 தான் யூஸ் பண்ணுவேன். உருட்டாக இருந்தால் நான் வந்து நம்ம அரைக்க கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தண்ணி ஊற்றி போடுவேன் உருட்டில், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம போட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து பொங்காது. இது உளுந்து, நம்ம உளுந்து வந்து தண்ணி ஊற்றி போட்டு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு அப்போ தான் நல்லா பொங்கி வரும், தொலி எடுக்க முடியும். உருட்டு வந்து எப்போவுமே நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் ஊற வைப்பேன். அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சேன். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் அரைச்சிருக்கேன், அதனால தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா இட்லி தான். இட்லி, சாம்பார், சட்னி, இட்லி பொடி இல்லை இவ்வளவும். உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி மத்தியானம் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரசம், தக்காளி ரசம் வச்சு, தக்காளி ரசமும் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து முட்டை தொக்கு. ஏன்னா துவையல் காலையில் கொஞ்சம் லெமன் சோறு கிண்டி கொடுத்துருந்தேன். எதுக்குன்னா அது வந்து எங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டல் போனாங்க, அவங்களுக்காக கொஞ்சம் கிண்டினேன். அதனால் அதில் அது கொஞ்சம் சோறு இருந்ததுனால கொஞ்சம் ரசம் வச்சு முட்டை தொக்கு வச்சு துவையல் காலையில் லெமன் சாதத்துக்கு துவையல் கருவேப்பிலை துவையல் அரைச்சேன், அது இருந்துச்சு, அதையும் வச்சு கொடுத்தாச்சு. இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்து எங்களுக்கு வந்து வெள்ளைச்சோறு, ரசம், முட்டை தொக்கு, துவையல், மாங்காய் ஊறுகாய் இருந்துச்சு. இவ்வளோதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. நைட்டு வந்து தோசை சுடலாம் அப்படின்னு, ஏன்னா தொக்கு கொஞ்சம் நிறையவே வச்சு வச்சுருக்கேன், தோசை சுடலான்னு ஒரு நினப்பில் இருக்கேன். அதனால் தோசை சுட்டு இன்றைக்கி வந்து சட்னி வச்சு இந்த தொக்கையை வச்சு சமாளிச்சிடணும் தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிறைய நாளாச்சு வீடியோ போட்டு வீடியோக்குள்ளே வரவே இல்லை. இன்றைக்கி தான் போடணும் நேரம் கிடச்சிச்சு. ஏன்னா ஒரே ஆஸ்பத்திரி வீடு ஆஸ்பத்திரி வீடுவாக தான் அலைஞ்சிட்ருக்கோம். அதனால் என் மைனி மகளுக்கு வேறு உடம்பு சரியில்லை. அது என்கிட்ட தான் எப்பவும் வரும், இங்கே என்கிட்ட தான் நிற்கும். அதனால் என்கிட்ட தான் நிற்கிது. அதை கொஞ்சம் பார்த்து அது கொஞ்சம் வருமும் விழுந்துட்டுன்னு சொன்னாங்க. அதனால் அவளை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு அப்படி நான் நேரம் போயிடுது, அப்படி தான் போயிட்டுருக்கு. அதனால தான் வீடியோவே போடலை ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.